இங்கே எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலை பற்றி சொல்லிடுறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இமிட்டேஷன் ஜுவல்ஸ் தான் வரும். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்லேருந்து ஹை ரேட்டான collections கூட இருக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து கிவ்அவே இருக்குது ஒரு பர்சனுக்கு. ஒரு நாளைக்கு மூணு லாங் வீடியோஸ் போடுறேன். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஏழு நாளும் ஒவ்வொருத்தங்களை செலக்ட் பண்ணி ஏழு பேர்லேருந்து ஒருத்தங்களுக்கு தான் நம்ம கிவ்அவே கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத நம்ம சாட்டர்டே சொல்லிடுவேன். அண்ட் சண்டே வந்து அதுக்கான வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு மண்டே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ராசஸ். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து குட்டி சேனல், அது உங்களுக்கே தெரியும். அதனால் நிறைய பேருக்கு இப்போதைக்கு நம்மளால் கிவ்அவே கிஃப்ட் கொடுக்க முடியாது. பட் வந்து சேனல் வந்து வளர வளர நம்மளோட கிவ்அவே கவுண்ட்டும் வந்து வின்னர்ஸ் கவுண்ட்டும் வந்து கண்டிப்பாக வளரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வாங்குறதை விட கொடுக்குறதுல மகிழ்ச்சி இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோடு தாங்க நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். செம்மையான பீஸு. என்னாச்சு? ஸோ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஈவினிங்காக வந்து நான் ஷாப்புக்கு வந்திருக்கிறேன். ஸோ சின்ன பையன் கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் நான் ஷாப்புக்கு வந்துட்டேன். ஓகேங்களா? தொடர்ந்து மறுபடியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த நெக் பீஸு. இந்த குவாலிட்டி ஹெவி ரேட்டு தான் இது. கொஞ்சம் ரேட்டும் நம்ம எப்போவுமே போடுற மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இல்லை, எயிட் நைன்ட்டி வரும் இதோட ப்ரைஸு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே குவாலிட்டி. ஆனால் நிறைய பேஜஸில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் அசால்ட்டாக சொல்கிறாங்கங்க. அசால்ட்டாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க இந்த பீஸ். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, யார்கிட்டயாவது கேளுங்க இதோட ப்ரைஸ் என்னன்னு. ஓகேங்களா? என் என் ப்ரைஸை விட கம்மியாக கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? தமிழ்நாடுக்கு shipping charges fifty rupees, other ஸ்டேட்டுக்கு வந்து the shipping வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ். தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டிங் வந்து ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேவா? ஸோ இதுதான் ஃபுல் வியூ. அண்ட் இதுக்கு கம்மலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு baby pink with white colour combination. And இதில் எல்லாமே க்ரீன் கலர் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரிசப்ஷனுக்கு இந்த எங்கேயாச்சும் ஃப ஃபங்க்ஷன் ரிசப்ஷனுக்கு போகிறோம் அந்த மாதிரிலாம் போடணும்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஃபேன்சி சாரீ கூட போட்டோம்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ரொம்ப சூப்பரான செட்டுங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது பாருங்கள், எயிட் நைன்ட்டி. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து எயிட் நைன்ட்டி. தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ். பக்காவாக பாக்ஸ் பேக்கிங்கில் வரும். அதர் ஸ்டேட்னா வந்து எயிட்டி ருபீஸ். ஓகேங்களா? எஸ்டி கொரியர் தமிழ்நாடுனா எயிட் நைன்ட்டி வித் ரோப்போடே வந்துடும் உங்களுக்கு. ரோப்பு எல்லாமே வந்துடும். செயின் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா. நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்குது செட்டு. கம்மல்லாம் அவ்வளோ இது கிடையாது, ஆனால் செட்டு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிவ்அவே வின்னர் வந்து நீங்களாக கூட இருக்கலாம். இந்த வாட்டி நான் வந்து கிவ்அவே வின்னர் வந்து எப்படின்னா எல்லா வீடியோஸ்லேயும் கண்டிப்பாக அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக. ஏன்னா எனக்கு எனக்காக எல்லா வீடியோஸ்லேயும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு வீடியோ விடாமல். ஸோ அவங்கள வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக எல்லா வீடியோஸ்லேயும் கமெண்ட் பண்ணுறவங்கள மட்டும் தான் நான் சூஸ் பண்ண போகிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சூப்பரான ஒரு இயரிங்ஸுங்க, நியூ அரைவல். டே ருத்ரா, ஸோ சாரி, சூப்பரான ஒரு இயரிங்ஸு. இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பார்சல் ஓப்பன் பண்ணவே எனக்கு த்ரீ ஃபோர் டேஸ் ஆயிடுச்சுங்க. இது இந்த மாதிரி வருங்க நம்ம காதில் போடும்போது. இப்போ இங்கே இருக்குன்னு வைங்களேன், இங்கே தான் இருக்குது அந்த இது, தெரியுதுங்களா? இங்கே தான் இருக்குது. ஸோ இப்படி போடும்போது இப்படி வரும் உங்களுக்கு கம்மல். த்ரீ ஹண்ட்ரட் வருங்க இதோட ப்ரைஸு. கெம்பு வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க, கெம்பு ஸ்டோனில். த்ரீ ஹண்ட்ரட் வரும் இதோட ப்ரைஸு. ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. நீங்கள் இந்த ஃபிஃப்டி ருபீஸில் ரெண்டு மூணு செட்டு சேர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு நல்ல ஒரு குவாலிட்டி. அண்ட் வந்து அதாவது நம்ம இப்படி இங்கே போட்டு போடும்போது இங்கே கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு வந்து இங்கே ஹோல்டர் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்படி எடுத்துகிட்டு உங்கள் காதோடு வச்சு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டாக வந்து இந்த கம்மலுங்க ஸ்டாக் அவுட் ஆகிட்டு மறுபடியும் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஜிமிக்கி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஜிமிக்கி. வித் ஏடி ஸ்டோன் வந்து கீழே அழகாக வச்சுருக்காங்க. மேலே வந்து பிங்க் கலர் ஸ்டோன், க்ரீன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. சென்டரில் லக்ஷ்மி அப்படியே அழகாக கோயில் மாதிரி இல்லை உங்களுக்கு? ஆமாம் தானே? பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி வருங்க. தமிழ்நாடுக்கு fifty rupees courier charges. Three forty வரும் இதோட ப்ரைஸு. ஓகேங்களா? த்ரீ ஃபார்ட்டி தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். நல்ல சூப்பர். பின்னாடி பாருங்களேன், பேக் சைடு. ஓ, பேக் சைடு நான் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்களேன், அழகாக கொடுத்துருக்காங்கல்ல, அழகாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நான் போடுறேன், ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three forty three forty three forty ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபார்ட்டி. நம்ம இந்த வீடியோவில் ஒரு மூணு collections பார்த்துட்டோமா? நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த செட் ரீஸ்டாக் ஆகிருச்சு. எத்தனை பேர் கேட்டாங்க, டெய்லி ஒரு என்கொயரியாவது வரும் எனக்கு இந்த செட்டு. மறுபடியும் லிமிட்டட் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ மறுபடியும் உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு இல்லையா? பட் ஃபஸ்ட்டு இருந்ததை விட இது கொஞ்சம் இன்னும் குவாலிட்டிலேயும் அழகாக இருக்குது. டூ சிக்ஸ்டி ஃபைவுங்க price. Price two sixty five with ரோப்போட. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஃபைவ் வித் ரோப்போட. செயின் வந்து thirty five rupees extra. Limited stock தாங்க. நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒருத்தங்களாவது இதை கேட்பாங்க, இந்த செட்டி வந்துச்சா வந்துச்சான்னு. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் நிறைய கேட்டிருந்தேன். பட் எனக்குமே வந்து லிமிட்டட் தான் அமைச்சிருக்காங்க ஸ்டாக்கு. அதுலேயுமே ப்ரீ புக்கிங் பண்ணவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? வேணும்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. லைவ் கிடையாது, நம்ம டக்கு டக்குன்னு புக் பண்ணுறதுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ். அதனால் நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிகிட்டே புக் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஃபைவ் வித் ரோப்போட செயின் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.